நமக்கு எப்பயுமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றது கிடைக்கும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அப்போ அதுதான் நான் எப்பயுமே நினைப்பேன். அந்த வாய்ப்பு வந்து அந்த ஆறாவது பேஜில் எனக்கு கிடைச்சிச்சு. அதை கொடுத்த இந்த sruthi herbal லேபரேட்டரிக்கும் ஆண்டாள் மேம் அவர்களுக்கும் நான் வந்து என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜில் தான் இருந்தேன்னு தான் சொல்லணும். நம்ம இங்கே வந்ததுக்கப்புறம் என்னோடய ப்ராடக்ட் வந்து நான் அப்போயே நைன்ட்டி ப்ளஸ் ப்ராடக்ட் எழுதி பண்ணினேன். இப்போ ப்ராடக்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். நமக்கு எப்போல்லாம் ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம பிஸ்னஸில் வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு பார்க்கணும். இன்றைக்கி என்னோடய ப்ராடக்ட்டும் நல்லா போயிட்டுருக்கு. நான் ஒரு நூற்றி ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே ட்ரைனிங் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே கரெக்டாக நம்ம பிளான் பண்ணிக்கணும். அந்த பிளானை நோக்கி தான் நம்ம எடுத்துகிட்டு போனால் மட்டும் தான் நம்ம பிஸ்னஸ் வந்து போக முடியும். யோசிக்கிற செய்கிறதுக்கு முன்னாடி எத்தனை தடவை வேணாலும் நம்ம யோசிக்கலாம். செஞ்சதுக்கப்புறம் அந்த கோலை மட்டும் நம்ம நோக்கி போகும்போது.
அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories Andal Alwarswamy. இருபத்தஞ்சாவது வருஷம் செலிப்ரேஷனை மிக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து பத்தாவது பேட்ச் பத்தாவது பேட்சுக்கு நம்ம வந்து சிறப்பு விருந்தினராக ஆறாவது பேட்சில் வந்த ஈஸ்வரின்றவங்கள கூப்பிட்டுருந்தோம். அவங்க வந்து இப்போ பேச போகிறாங்க. அவங்க ஆறாவது பேட்சில் வந்த அனுபவத்தை பற்றியும் பேச போகிறாங்க. இப்போ வந்து சிறப்பு விருந்தினரை நம்ம எப்படி கூப்பிடுறோம்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி பேசின பேட்சில் இருந்து தான் கூப்பிடுறோம். ஏன்னா அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து புதுசாக வந்திருக்கவங்களுக்கு சொல்லும்போது இவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்றக்காக. Eswari வாங்கம்மா.
என்னோடய பேர் வந்து Eswari. நான் இங்கே வந்து ஆறாவது பேஜில் வந்து பேசுகிறதுக்காக வந்திருந்தேன். அப்போ வந்து இது இப்போ நமக்கு எப்பயுமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றது கிடைக்கும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அப்போ அதுதான் நான் எப்பயுமே நினைப்பேன். அந்த வாய்ப்பு வந்து அந்த ஆறாவது பேஜில் எனக்கு கிடைச்சிச்சு. அதை கொடுத்த இந்த sruthi herbal லேபரேட்டரிக்கும் ஆண்டாள் மேம் அவர்களுக்கும் நான் வந்து என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க இந்த சேவை வந்து எந்தவித பலனையும் எதிர்பார்க்காம இப்படி ஒரு சேவை செய்கிறாங்க. இந்த சேவை மென்மேலும் தொடர்றதுக்காக நான் கடவுளை வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இங்கே வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ கொஞ்சம் ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் நம்ம வரும்ன்றல, ஆரம்ப ஸ்டேஜில் தான் இருந்தேன்னு தான் சொல்லணும். நம்ம இங்கே வந்ததுக்கப்புறம் என்னோடய ப்ராடக்ட் வந்து நான் அப்போயே நைன்ட்டி ப்ளஸ் ப்ராடக்ட் எழுதி பண்ணினேன். இப்போ ப்ராடக்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து நான் ட்ரைனிங்ஸ் எடுத்துகிட்டு இருந்ததை இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா அதை அகாடமியாக ரெஜிஸ்டர் பண்ணி இப்போ அகாடமியாக வச்சு அதில் வந்து எல்லா விதமான தொழில் பயிற்சிகளும் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதுலேருந்து ட்ரைனிங் எடுத்துட்டவங்களும் இந்த சேனலை பார்த்துட்டு என்னிட்ட வந்தவங்களுமே இங்கே பேசுகிறதுக்காக வந்திருக்காங்க. ட்ரைனிங் எடுத்துகிட்டு அது மாதிரி வந்திருக்காங்க. நான் இப்போ எல்லாருக்குமே என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு வாய்ப்பு எப்போ கிடைக்குதோ அந்த வாய்ப்பை நம்ம கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கணும். அந்த வாய்ப்பு எல்லா நேரமும் கிடைக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. எந்த ஒரு சின்ன வாய்ப்பையும் நம்ம ந நழுவ விட்டோம்னா நம்ம பிஸ்னஸ்லேயும் சரி லைஃப்லேயும் சரி பெருசாக நம்ம அச்சீவ் பண்ண முடியாது. அதுக்கான ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தான் வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். ஒரு வைர வியாபாரி வந்து வியாபாரம் பண்ணுறதுக்காக இது பண்ணார்.
அவர் பெருசாக வியாபாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்த பணம் எல்லாத்தையும் போட்டு பெரிய இது பண்ணிட்டார். ஆனால் எ எந்த விதமான பிளானும் பண்ணாமல் அந்த வைர வியாபாரி என்ன பண்ணிட்டார், நிறைய வைரங்களை வாங்கி அதில் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது எதார்ச்சியாக வந்து ஃபுல்லாகவே நஷ்டம் ஆயிடுச்சு. நஷ்டம் ஆனோடனே அவருக்கு எ- என்னென்னா எல்லா பணத்தையுமே அதில் போட்டுட்டாரு. போட்டோன்னே பிளானிங் இல்லாமல் போட்டோன்னே அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு அவருக்கு தெரியலை. தெரியாமல் இருக்கக்கூடி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் ரொம்ப அதில் விரக்தி ஆகிட்டார். அவர் பார்ட்னர்ஸை நம்பி நம்பி போட்டு பார்ட்னர்ஸ் எல்லாத்தையுமே ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. அதில் வந்து ரொம்ப விரக்தி ஆகி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே அந்த இடத்துல ஸ்டாப் ஆகி நின்றுட்டாரு. அப்போ நம்ம இனிமேல் ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறோம், இப்போ கடந்த காலத்தில் நம்ம என்ன தப்பு பண்ணோன்றதை யோசிச்சுட்டே இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே நடந்து ஒரு ஆற்றங்கரை ஓரமாக போய் அந்த இடத்துல நின்று யோசிச்சுட்டே இருக்கார் உட்காந்து. நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன தப்பு பண்ணணும், அந்த எந்த தப்புனால இது நடந்துச்சு, நம்ம எதனால இப்படி நஷ்டம் ஆச்சு நமக்கு அப்படின்னு அவர் யோசிச்சுட்டே இருந்திருக்காரு. யோசிச்சுட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணியிருக்காருன்னு அந்த ந- அருவி ஓடிட்டு இருக்கு. கீழே கை ரைட் ஹேண்ட்லேருந்து அங்கே கல் கிடந்திருக்கு. அந்த கல்லை எடுத்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அந்த அருவிக்குள்ளே அவர் போட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. போட்டுக்கிட்டே இருந்துட்டு அவர் யோசிச்சுட்டே இருக்கார். போட்டுட்டே என்ன யோசிக்கிறாரு, எதனால நம்ம நஷ்டம் ஆச்சு, இனிமேல் ஃபியூச்சரில் நம்ம என்ன பண்ண போகிறோம், எல்லா பணத்தையும் நம்ம இழந்துட்டோமே, நம்ம குடும்பத்தை எப்படி காப்பாற்ற போகிறோம், நம்ம குழந்தைங்களை எப்படி காப்பாற்ற போகிறோம்னு யோசிச்சுட்டே எல்லா கல்லையும் பிறக்கி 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 போட்டுகிட்டே இருந்திருக்காரு. கடைசி கல் ஒரு கல் போட போகும்போது அது காலை அதிகாலை விடிஞ்சிருச்சு. அந்த கல் பார்த்தீங்கன்னா அவர் கையில் இருக்கிறது வந்து வைரக்கல். அது வைரக்கல், அது வைரக்கல்லுன்னு தெரியாமல் அந்த திருடர்கள் திருடிட்டு வந்து அந்த இடத்துல அந்த வைரத்தை மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போ வரைக்கும் அவர் தூக்கி போட்ட எல்லாமே என்னதுன்னா வைரக்கல் தான். அது வைரக்கல்லுன்னு தெரியாமல் அவர் அதை அதை தூக்கி தூக்கி போட்டார். கடைசி ஒரு கல் தான் இருக்குது. கடைசியாக நம்ம தூக்கி போட்டது எல்லாமே வைரக்கல்லாக இருக்கேன்னு போயிட்டு அந்த ரிவரில் தேடி தேடி பார்க்குறாரு. அவருக்கு வெறும் கூழாங்கற்கள் மட்டும்தான் கிடைக்குது, வைரக்கல்லே கிடைக்கல. அப்போ தான் என்ன என்ன யோசிக்கிறாருன்னா, நம்ம எப்பயுமே வந்து நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் மட்டுமே யோசிச்சுட்டு இருக்காம ப்ரெசன்ட் அப்படின்ற ஒரு வைரத்தை வந்து இழந்துட்டார் அவர். அதைத்தான் இப்போ யோசித்தார், என்ன நம்ம ப்ரெசண்ட்டில் இருக்கோ அதை யோசிக்கணும், அதை விட்டு நமக்கு நடந்து முடிஞ்சதையோ நடக்கிறத பற்றியோ இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எப்போல்லாம் ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம பிஸ்னஸில் வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு பார்க்கணும். அப்படி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அந்த வாய்ப்பை நான் யூஸ் பண்ணதுனால தான் இன்றைக்கி என்னோடய ப்ராடக்ட்டும் நல்லா போயிட்டுருக்கு. நான் ஒரு நூற்றி ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே ட்ரைனிங் எடுத்திருக்கேன். அதில் சிக்ஸ்டி ப்ளஸ் மேலே இப்போ வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதான் நமக்கு எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ப்ரெசண்ட்டை பற்றி, நிகழ்காலத்தை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ யோசித்து நம்ம காலத்தை வீணடிக்காமல் ப்ரெசண்ட்டில் என்ன இருக்குது, என்ன தடைகள் வந்தாலும் அதை தாண்டி நம்ம போகணுன்றதை மட்டும் கோல் செட் பண்ணிவிட்டு அந்த கோலை வந்து ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே கரெக்டாக நம்ம பிளான் பண்ணிக்கணும். அந்த பிளானை நோக்கி தான் நம்ம எடுத்துகிட்டு போனால் மட்டும் தான் நம்ம பிஸ்னஸ் வந்து போக முடியும். யோசிக்கிற செய்கிறதுக்கு முன்னாடி எத்தனை தடவை வேணாலும் நம்ம யோசிக்கலாம். செஞ்சதுக்கப்புறம் அந்த கோலை மட்டும் நம்ம நோக்கி போகும்போது யூனிவர்ஸ் வந்து தானாகவே நம்மகிட்ட வந்து கொண்டு கொண்டு வந்து சேர்க்கும். நம்ம என்ன பாசிட்டிவாக நினைக்கிறோமோ அதுதான் கண்டிப்பாக நடக்கும். அதுதான் வந்து இது இந்த கதையிலேருந்து நான் சொல்ல வர்றது உங்களுக்கு. அதனால நீங்கள் என்ன உங்களுக்கு சின்ன வாய் ஆப்பர்ச்சுனிட்டி யார் மூலமாக கிடைச்சாலும் அதை யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி உங்களோட பிஸ்னஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள்.
Eswari, மிக சிறப்பாக ஒரு கதையை கொண்டு வந்து சொல்லிட்டீங்க. இவ்வளோதாம்மா சீஃப் கெஸ்ட்டுக்கு வேண்டிய தகுதியே இவ்வளோதான். என்னன்னா இப்போ புரியுதுங்களா, நீங்கெல்லாம் வந்து பேச வந்திருக்கீங்க. நெக்ஸ்ட் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுறப்ப மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு கதை சொல்ல தெரிஞ்சால் போதும், நீங்கள் சீஃப் கெஸ்ட் தான் எல்லாருமே. ஸோ இவங்க சொன்னதுலேருந்து நானும் ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். எவ்வளோ பேர் சினிமா பார்ப்பீங்கன்னு தெரில. நிறைய பேர் என்னோட சேனலை பார்த்தவங்களாம் சொல்லுவாங்க, இவங்க வந்து சினிமாவில இருந்தே எல்லா கதையும் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. என்னம்மா பண்ணுறது, அந்த காலத்தில் எங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டே சினிமா தான். ஓகேவா? ஸோ நாகேஷ் சொல்லுவார், ஒரு சின்ன கல் இருக்குது, பக்கத்தில் வச்சு பார்த்தா உலகத்தையே மறைச்சிரும் இல்லைங்களா? அதுவே கொஞ்சம் தூரமாக வச்சு பார்த்தோம்னா அங்கே இருக்கிற பொருளை மறைக்கும். தூக்கி போட்டுட்டோம்னா அந்த கல் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஸோ அதுதான் நமக்கு வர்ற பிரச்சனைகளை நம்ம என்ன பண்ணுறோன்னா, நிறைய பேர் இல்லை எனக்கு அந்த வேலை இருக்குது, நான் இங்கே போகணும், எனக்கு டைம் இல்லை, இப்படியெல்லாம் சொல்லி வர்ற வாய்ப்பையெல்லாம் இழந்துடுறீங்க. ஸோ வாய்ப்பு கிடைக்கும்போது பயன்படுத்திக்கிங்க. நான் சொல்ல வர்றது ஸ்ருதி ஹெர்பல்ல மட்டும் இல்லை, எங்கே வாய்ப்பு கிடைச்சாலும் போய் பாருங்கள். ஏன் ஏன் எதுக்காக நான் இது சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடியோவில் நான் பேசியிருந்தேன், எங்கெங்கே வந்து ட்ரைனிங் நடக்குதுன்னு சொல்லி பேசியிருந்தேன். நிறைய பேர் அந்த கமெண்ட்ல வந்து கேட்டது என்னன்னா, ஒரு கேட்குறாங்க, எனக்கு வந்து தஞ்சாவூரில் இந்த பிளேஸில் எனக்கு வந்து கிடைக்குமா, சென்னையில் இந்த பிளேஸில் நடக்குமா, இந்த தெருவில் நடக்குதான்லாம் எனக்கு வந்து மெசேஜ் போட்டாங்க.
நானும் அப்படி தான் மேம் என்னோட சேனலில் போட்டிருந்தேன். அவங்க அவங்க ஏரியாவில் இருக்கா இருக்கான்னு எங்கே கிடைக்குதோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணணுன்றதை யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க.
கண்டிப்பாக
எங்கேனாலும் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எப்பயாவது ஒரு தடவை தான் கிடைக்கும். அதை வந்து நம்ம கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். நான்லாம் எங்கே ட்ரைனிங்னாலும் போயிடுவேன், எந்த ட்ரைனிங்னாலும் எந்நேரம் வேணாலும் போயிட்டு வந்துடுவேன். நான் இப்போ பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சு டூ இயர்ஸ் தான் மேம் முடிஞ்சிருக்கு. டூ இயர்ஸ்லேயே வந்து நம்ம இவ்வளோ product.
பாருங்க, டூ இயர்ஸ்ல அவங்க எவ்வளோ பேரை உருவாக்கியிருக்காங்க பாருங்க. ஸோ அதுதான் சொல்ல வரேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நைன்டி எயிட்டில் நான் குன்னூரில் இருக்கும்போது தான் லயோலா காலேஜில் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. குன்னூரில் என்னுடைய ரெண்டு குழந்தைங்களை விட்டுட்டு தான் நான் வந்து லயோலா காலேஜில் போய் படித்து தான் இந்த கம்பெனியை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். சரிங்களா? உங்களுக்கு வந்து வாய்ப்பு இப்போ, ஆனால் அப்போ இருந்த மாதிரி வாய்ப்பு குறவாலாம் இல்லை, இப்போ எல்லா இடத்துலையும் வாய்ப்பு கிடைக்கிது. எல்லா கவர்மெண்ட்டு ஆஃபீஸ்லேயும் வந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு, எம்எஸ்எம்இல வந்து டெய்லி ப்ரோக்ராம் நடந்துட்டுருக்கு. நீங்கள் உங்கள் டைமை செலவு நீங்கள் செலவு பண்ண வேண்டியது உங்கள் டைம் மட்டும்தான். ஃப்ரீ கோர்ஸ் எல்லாம் நிறைய இடத்துல நடக்குது. இவங்கள மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறவங்கெல்லாம் இருக்காங்க. நீங்கள் தேடி போங்க, உங்கள் இடத்துக்கு எதுவுமே வராது. உங்கள் இடத்துக்கு எல்லாம் வரணும்னு நினைக்கிறவங்க அந்த இடத்துக்கு வந்தாலும் அதை யூஸ் பண்ண மாட்டீங்க. அதுதான் ரியாலிட்டி. சரிங்களா? தேங்க்யூங்க. Thank you Eswari.
Thank you ma'am. Thank you.